இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல போயிட்டுருக்கிறது வந்து ஆல்ரெடி இப்போ ரெண்டாவது வீடியோவாக போடுறேன். முதல் வீடியோ இதே மாதிரி தான் போட்டேன். சவுண்ட் இல்லாமல் கொஞ்சம் டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அகெயின் வந்து ஃபோன் என்ன ஆச்சுன்னே தெரில. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 200-300 மெசேஜ் வர்றதால என் ஃபோன் மறுபடியும் எனக்கு போயிடுச்சு. ஸோ ஃபோன் இல்லாத பிரச்சனையால் தான் வந்து 2 நாளாக வந்து நான் வீடியோ போடல. அது இல்லாமல் வந்து சபரிமலைக்கு நான் வந்து ஒரு டிரைவராக போனேன், வண்டியை எடுத்துகிட்டு. அதனாலையும் என்னால் வீடியோ போட முடியல. ஸோ சவுண்டு வராததால் மறுபடியும் மறு ஒளிபரப்பு இந்த வீடியோ மூலமாக நான் பண்ணுறேன். இன்றைக்கி நடக்கக்கூடிய 9/1/2024, ஓகேங்களா, 9/1/2024 செவ்வாய்க்கிழமை 394 ஸ்ரீசக்தி கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பை தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் ஒரு விஷயம் உங்கள் எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன். இந்த ஃபாலோஅப் நம்பர் வந்து 10ஆம் தேதிக்குள்ளே இட்டு 1000 அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சேலஞ்சாகவே நான் சொன்னேன். ஸோ ஸ்கிப் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்தவங்களுக்கு அந்த ஃபாலோஅப் நம்பரே வந்து ஒரு தவற விட்ட ஒரு எண்களாக தான் இருக்கும். ஆனால் நான் வந்து அந்த ஃபாலோஅப் நம்பர் ஒரு குறிப்பிட்ட தேதியில் நான் இந்த மாதிரி டேட்டுக்குள்ளே 10ஆம் தேதிக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் கணிப்பை எடுத்து கொடுத்தேன். ஏற்கனவே பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த டைமிங்கை பாருங்கள், இந்த டைமிங்க்கும் அந்த டைமிங்க்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அந்த உள்ளே இருக்கக்கூடிய டைமிங்கில் தான் நான் வந்து வீடியோ மேக் பண்ணேன். ஸோ அது மறுபடியும் நான் கேட்டு பார்த்தா வாய்ஸே இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி தான் 2 நாட்கள் வந்து வாய்ஸ் இல்லாமல் போச்சு. ஃபோனில் வாய்ஸோடு போட முடியாதுன்னு சொல்லிட்டு முந்தான வீடியோ, இந்த வீடியோவுக்கு முந்தின வீடியோவில் நான் வந்து டைப் பண்ணி போட்டேன் எல்லாத்தையுமே. ஸோ அதனால் புதுசாக பார்க்குறவங்க என்னோடய வீடியோ சவுண்டு இல்லைனாலுமே உங்கள் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி தான் நான் ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு நான் பேசி உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்குறதால வந்து எனக்கு எந்த ஒரு யூஸும் கிடையாது. ஸோ உங்களுக்கு தான் வந்து அது லாஸு. ஸோ ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த விஷயத்தை சொல்கிறேன். மறுபடியும் நான் சொல்கிறேன், டேட்டு ஆரம்பத்தில் சொன்னேன்னா இல்லை 2024க்கு 23ன்னு சொன்னேன்னா தெரில. 9/1/2024 Kerala lottery கணிப்பு ஸ்ரீசக்தி ட்ரா நம்பரை பேஸ் பண்ண மாதிரி தான் இன்றைக்கி ஒரு ரிசல்ட்டு வரப்போகுது அப்படின்றது தான் என்னோடய மைண்ட் செட்டில் அதிகமாக பட்டுக்கிட்டே இருக்குது. ஒரு நம்பர் ஏற்றியோ இறக்கியோ பேஸ் பண்ணி ட்ரா நம்பரை பேஸ் பண்ண மாதிரி தான் இன்றைக்கி கணிப்பு வரும். 397 இன்றைக்கி ஸ்ரீசக்தி கம்பெனியோட ட்ரா நம்பர். ஸோ அந்த 397 பொறுத்த மட்டத்தில் அதிலேருந்து தான் ஒரு கணிப்பை நான் எடுத்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் வந்து சேனலை ஸ்கிப் பண்ணவே வேண்டாம். ஸோ அது மாதிரி ட்ரிக் வீடியோ இந்த இப்போ நான் டிஸ்பிளேல எழுதி போடுவேன். 04 7 4 0 4 7 4. இந்த 0 4 7 4 நான் வந்து ஒரு ஃபாலோப்பில் 10 நாட்டுக்கு கண்டிப்பாக இந்த 10 நாளுக்குள்ளே இந்த கணிப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நான் எடுத்து கொடுத்தேன். ஸோ அந்த விஷயத்தை நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அதனால் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை அலட்சியமாக எடுத்துக்காதீங்க. இப்போ 1லேருந்து 10 தேதிக்குள்ளே ஒரு ஃபாலோஅப் நம்பர் நான் கொடுத்த ஃபாலோஅப் நம்பர் வந்துருச்சு. ஓகேங்களா? 1க்குள்ளே 10 தேதிக்குள்ளே வரும் அப்படின்னு 1லேருந்து 10 தேதிக்குள்ளே சொன்ன ஃபாலோஅப் நம்பர் வந்துருச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த 0 4 4 0 மறுபடியும் 7 4 4 7. இது எக்ஸாக்டாக வந்து இந்த 10ஆம் தேதிக்குள்ளே இருக்கிறதால இது ஒன்றும் முடிஞ்சு போகிற காரியம் கிடையாது. இன்னும் 2 நாட்கள் இருக்குது. பேலன்ஸ் இந்த 0 4 7 4 வந்துட்டாலுமே மறுபடியும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் 2 நாள் ட்ரை பண்ணலாம். அடுத்த 10லேருந்து 20க்குள்ளார போடக்கூடிய ட்ரிக் வீடியோ வேணும்னா குறைஞ்சபட்சம், ஏன் இந்த மாதிரி கேட்குறேன்னா, குறைஞ்சபட்சம் 200லேருந்து 250 கமெண்ட்ஸ் எனக்கு இந்த பர்டிகுலர் வீடியோ வேணும், ட்ரிக் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வீடியோ வேணும் அப்படின்னு நினைக்கிற கமெண்ட்ஸ் வந்தால் மட்டும்தான் அந்த வீடியோ நான் போடலாம். ஏன்னா நம்ம போட்டு பிரயோஜனம் இல்லாமல் போகுதில்ல, நிறைய பேர் பார்க்க மாட்றாங்க, பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிடுறாங்க. அதனால் இந்த 10ஆம் தேதிக்குள்ளே இந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஃபாலோஅப் நம்பர் வந்துடும். அடுத்த ஃபாலோஅப் நம்பர் வீடியோ நம்ம போடணும்னா தனியாக ஒரு ட்ரிக் வீடியோ நம்ம கண்டிப்பாக எடுத்து போடலாம். கண்டிப்பாக நான் எடுத்து கொடுப்பேன், எடுத்து போடுவேன். ஸோ அதனால தான் நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன், சேனலை வந்து ஸ்கிப் பண்ண வேண்டாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி வந்து எனக்கு ஃபோனில் வந்து எனக்கு உதவி வேணும், ஹெல்ப் பண்ணுங்கள், நான் கஷ்டத்தில் இருக்கிறதால தான் இப்போ சபரிமலைக்கும் ஒரு டிரைவர் வேலையாக நான் போயிட்டு வந்தேன். 4-5 ஐயப்ப சாமிங்களை கூப்பிட்டு போயிட்டு வந்தேன். ஸோ இந்த மாதிரி வேலை இல்லாததால் ஏதோ கிடைக்கிற வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ மறுபடியும் வந்து எனக்கு இப்போ ஃபோனும் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ ஃபோன் பயங்கரமாக ஹேங் ஆகுது. அப்படியே லாக் ஓப்பன் பண்ணால் பிளாங்காக அப்படியே ஏறும். ஆடியோ சவுண்டோட போட்டால் சவுண்டு வராது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஃபோன் மூலமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் சொல்கிறேன், நிறைய ஃபோன் கால் அதெல்லாம் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நான் கஷ்டத்தால் தான் வந்து 2 நாள் எல்லார மாதிரியெல்லாம் வந்து கிடையாது. ஏதோ ஒன்று எடுத்து கொடுக்கணும், யூடியூப்பில் வந்து நம்ம ஃபேமஸ் ஆகிடணும், வீடியோ போட்டுடணும், வியூஸ் வந்துடணும் அப்படிலாம் கிடையாது. எனக்கு கணிப்பு எடுத்தால் தான் நான் எடுத்து கொடுக்க முடியும். ஸோ என்னால் கணிப்பு எடுக்கலை, அதனால் உங்களுக்கு எடுத்து யாருக்கும் கொடுக்கல. 2023 சாட்டு, இந்த வருஷம் வந்து 2024 ஜனவரி 2023 சாட்லேருந்து தான் உங்களுக்கு வந்து கணக்கு பண்ணி பக்காவாக ஒரு நம்பரை நான் வந்து எடுத்திருக்கேன், ஓகேங்களா? 2023, இந்த 2023லேருந்து தான் உங்களுக்கு ஒரு நல்ல நம்பரை நான் எடுத்து நான் இங்கே போட்டிருக்கேன். ஸோ 2023 சேட்டை வந்து நீங்கள் வந்து பக்காவாக வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. அந்த சேட்டில் வந்து டைரெக்டாக நம்மளுக்கு வந்து ஒரு 4 டிஜிட் வந்து வந்திருக்கு, ஓகேங்களா? அது வந்து 4090 இதை பேஸ் பண்ண மாதிரி ஒரு நல்ல கணிப்பு வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. அந்த கணிப்புக்கு க்ளூ நம்பர் வந்து 4091, ஓகேங்களா? 4091. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக 9226 அப்படின்னு வந்திருக்கும். 9226ன்னு வந்திருக்கும் எக்ஸாக்டாக. அந்த 9226 கீழேருந்து மேலே, அதை யாருக்கும் தெரியாதவங்க அதை கீழேருந்து மேலே பேட்டர்னில் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்குங்க. கீழேருந்து மேலே பேட்டர்னில் 9226 அப்படின்னு இருக்கா. அடுத்தது 4090 க்ளூ நம்பர். அந்த 4090 க்ளூ நம்பர். ஏன்னா நம்மளுக்கு வந்து 4091 இருக்குது. ஸோ 4090 அந்த பேஸ்லேருந்து நான் வந்து ஒரு கணிப்பை வந்து எடுத்து நான் போட்டிருக்கேன். ஸோ நல்லாவே மேட்சிங் ஆகும். ஸோ நிறைய இடத்துல அது வந்து மேட்சிங்காக இருக்கக்கூடிய ஒரு எண். அது வந்து நிறைய இடத்துல வந்து நம்மளுக்கு மேட்சிங்காக இருக்குது. ஸோ அதை வந்து மெயினாக பாருங்க, அதை நான் மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ நான் மார்க் பண்ண இடத்துல எக்ஸாக்டாக வந்து நான் டைப் பண்ணி எழுதி போடுவேன், அதை பாருங்கள். ஸோ அங்கே வந்து கீழே இருக்க க்ளூ 6 3 2 4 இருக்கா? 6 3 2 4. அப்போ 6 3 2 4க்கு 6 3 1 4. ஓகேங்களா? 6 3 1 4. அந்த 6 3 1 4க்கு தான் நம்ம வந்து ஒரு க்ளூ நம்பர் இங்கே எடுத்திருக்கோம். ஓகேங்களா? அந்த 6 3 1 2 4க்கு 1 3, அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கீழேருந்து மேலே வந்து 95 96, அடுத்தது வந்து 18 19, அடுத்தது 7 6 9 8, 7 6 9 8, அடுத்தது 7 6 9 8. ஓகேங்களா? 7 6 9 8 வந்துடுச்சா? அடுத்தது 9 8 9 8 6 5. ஓகேங்களா? இதுதான் வந்து ஒரு நேரடி ஒரு கணக்கு. இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியது நேரடி கணக்கு 9 8 6 5. அதுலேயும் பொதுவாக இருக்கக்கூடியது, நல்லா பொதுவாக அமைஞ்சிருக்கக்கூடியது 96 69. பொதுவாக இருக்கிறது 96 69. அதுலேயும் பாருங்கள், எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் மேட்சிங்காக இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்னாக தான் இங்கே இருக்கும். எல்லாத்துக்கும் எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய மேட்சிங் பேட்டர்ன் தான் இங்கே இருக்கும். ரெண்டாவது நம்ம ஃபஸ்ட்டு பேட்டர்னில் 96 69 இருக்கா? அடுத்தது பொதுவாக இருக்கக்கூடிய 98 89, அதுவும் வந்து பொதுவாக இருக்கும். அடுத்தது 65 56, அதுவும் நம்மளுக்கு பொதுவாக இருக்கும். அப்புறம் இருக்கக்கூடியதில் 56 இல்லை 59 95 இதுவும் வந்து பொதுவாக இருக்கும். ஸோ பொதுவாக இருக்கிறது மட்டும்தான் நம்ம வந்து இங்கே எழுதி எடுத்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். பொதுவாக எது இருக்கோ அதை தான் கொடுக்குறேன். அப்போது இங்கே ஏபிபிசிஎஸ்சி நம்ம நோட் பண்ணியாச்சு, ஏபிபிசிஎஸ்சி எழுதியாச்சு. இதில் மெயினானது 6 9 8. ஓகேங்களா? 6 9 8 பாக்ஸாகவும், அடுத்தது பொதுவாக இருக்கக்கூடியது 6 9 5. ஒரு நம்பர் தான் அங்கே வந்து நம்மளுக்கு மாறும். அதாவது 9 8. ஓகேங்களா? அது ரெண்டு நம்பர் தான் நம்மளுக்கு பொதுவாக மாறப்போகுது. ஸோ அதனால் அதை நான் டைப் பண்ணி கொடுக்குறேன். கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9596. ஓகேங்களா? அந்த ரேஞ்சிலே நம்ம எழுதலாம். 9596 இந்த ரேஞ்சிலே நம்ம எழுதலாம். ஸோ 9596 ரேஞ்சை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 7896 அடுத்தது அங்கேயும் வந்து நம்மளுக்கு ஈவனாக வருது. 9586 9586 இதுவும் வந்து நம்ம வந்து இங்கே வந்து நம்மளுக்கு ஆவரேஜாக வந்து நம்மளுக்கு இங்கே மேட்ச் ஆகக்கூடிய ஒரு கணிப்பு தான். ஸோ அடுத்தது ஆல் போர்டு எல்லாத்துலேயும் 6 6 6 இருக்கிறதால நம்மளுக்கு வந்து ஆல் போர்டுக்கு வந்து நம்மளுக்கு 6 பவரில் போச்சுன்னா 1 அப்படின்ற மாதிரி நம்ம வந்து இங்கே செலெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரெண்டாவது டவுன் பேட்டர்னில் இருக்கக்கூடிய 400 4 0 9 இருக்கா? அப்போ 409க்கு 400 அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். 409 4 4 400 இதை வந்து நம்ம டார்கெட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா 5887 அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ இன்றைக்கி ஒரு நல்ல பேட்டர்ன்லேருந்து தான், நல்ல ரூட்டு நல்ல பேட்டர்ன்லேருந்து தான் ஒரு கணிப்பை வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ அந்த நல்ல பேட்டர்ன் நல்ல ரூட்டை தான் நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். அதான் பாருங்க, இன்றைக்கி பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லதை மட்டுமே நினைப்போம், நல்லது கண்டிப்பாக நடக்கும். நன்றி. இன்றைக்கி ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஸோ ட்ரிக் வீடியோ வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ட்ரிக் வீடியோவை நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் இந்த ட்ரிக் வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் அந்த ட்ரிக் வீடியோ போட்டுறேன். நன்றி, வணக்கம்.